திறன் மேம்பாடு மற்றும் தொழில்முனைவோர் அமைச்சகம் (MSDE) மற்றும் தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகம் (NSDC) மூலம் SANKALP திட்டத்தின் ஒரு பகுதியாக அமிர்தா பல்கலைக்கழகத்தின் திறன் பயிற்சி மையங்களில் தையல், எம்பிராய்டரி மற்றும் அழகு கலைத்திறன் ஆகியவற்றில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பட்டம் பெற்றனர். கீழ்கண்ட கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் இதனால் பயன்பெற்றுள்ளனர். ஹரியானாவின் நவாடா, சித்தோலா, கவாரா, மந்தவாலி, பாட்ஷாபூர், நச்சௌலி, திகான், பல்வாலி மற்றும் பைன்ஸ்ராவாலி கிராமங்கள். கேரளாவின் காசர்கோடு, எர்ணாகுளம், நீலேஸ்வரம், கன்ஹாங்காடு, குத்துபரம்பா, திருச்சூர், கொடுங்கல்லூர், ஓச்சிரா, வரப்புழா, தேவர்காடு, பிழலா, கொயிலாண்டி, கோழிக்கோடு, வடகரா, சூரநாடு, கொல்லா, முனம்பம் கிராமங்கள். தமிழ்நாட்டில் பாலமேடு, மதுரை. இந்த முன்முயற்சியானது பெண்களுக்கு தொழில்சார் திறன்களை மேம்படுத்தி சொந்த தொழில்களை தொடங்கி அவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சி பங்களிப்பிற்கு உதவுகிறது.